குற்றமும் பின்னணியும் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். சுவிஸ் மக்களுக்கு விழிப்புணர்வான ஒரு கருத்து கொண்டு வரக்கூடிய ஒரு குற்றமும் பின்னணியுமா இது அமையும் என்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஏன்னு சொன்னா நடந்த ஒரு விஷயம் இனி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தடுக்கிறதுக்கான ஆலோசனைகள் கொண்ட ஒரு கருத்தாளம் பதிந்த ஒரு எபிசோட் அவங்களுக்கு வந்து சேரப்போகுது. சுவிஸ்ல இப்போ அதிகமாக ஆன்லைன் பாலியல் மோசடி நடக்குதுங்க. அதுல இருந்து எப்படி மீளலாம், பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பது சம்பந்தமாக நாங்க உங்களுக்கு விரிவான ஒரு தகவலை அந்த நடந்த சம்பவத்திலிருந்து தரப்போறோம். ஷப்ஹவுசன் போலீஸ் வந்து ஆபத்தான ஆன்லைன் மோசடி பற்றி அண்மையில் எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருந்தாங்க. ஆன்லைன் பாலியல் மோசடி என்றாலே ஒரு வகையான த்ரெட்னிங் தான். இதுல மோசடி செய்யறவங்க பணத்தை எடுக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதுவும் அந்தரங்கமான இல்லைன்னா நெருக்கமான புகைப்படங்கள் இல்லைன்னா வீடியோக்களை பயன்படுத்துவாங்க. இப்படி மோசடி நிறைஞ்ச துரோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவத்தையும் உங்களுக்கு சொல்ல போறோம். ஷப்ஹவுசன் மாகாணத்தை சேர்ந்த 20 வயதான இளைஞர் ஒருத்தர் ஆன்லைன் மோசடி செய்பவங்களினுடைய வலையில சிக்கிக் கொள்றாரு. கவர்ச்சிகரமான பெண்ணோட புகைப்படத்தை அவங்க பயன்படுத்துறாங்க. சுய விவரத்துல இருந்து இன்ஸ்டாகிராம் வழியா ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் ஒன்று இவருக்கு கொடுக்கப்படுது. வெளித்தோற்றத்துல ரொம்பவே அழகான பெண் புகைப்படம் இருக்கு. அதனால அந்த வீடியோ அழைப்புக்குள்ளேயும் அவர் போறாரு. அதுக்கப்புறமாக ஒரு பெண் குரல் அவரை பற்றிய அந்தரங்க பதிவுகளையும் எடுக்கிறதுக்கு தூண்டுறாங்க. ஆரம்பத்துல பாசத்தோட பேசி கொஞ்சம் கொஞ்சமா தனிப்பட்ட அந்தரங்க விடயங்களை பேச தொடங்குறாங்க. இந்த கிளுகிளுப்பான பேச்சில் அவர் நிலகுலைஞ்சு போறாரு. ஒரு கட்டத்துல அந்த பெண் குரலுக்கு அடிமையும் ஆகிறாரு. அதுக்கப்புறமா பெண் குரல்ல பேசி அந்த அனாமதேய அழைப்பில் இருக்கிறவங்க இந்த ஆணோட அந்தரங்க புகைப்படங்களை எடுத்து அனுப்புங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அந்த இளைஞனும் அந்தரங்க படம் தானே அப்படின்னு சாதாரணமா எடுத்துக்கிட்டு அவசர அவசரமா எல்லா புகைப்படத்தையும் வீடியோவாகவும் எடுத்து அனுப்பி இருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அதிர்ச்சி ஊற்ற சம்பவமே காத்திருந்திருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த இளைஞனை மிரட்டுறவங்க தொடர்பு கொள்றாங்க, பணம் கேட்கிறாங்க, இணையத்துல உன்னுடைய அந்தரங்க வீடியோ எல்லாம் பதிவேற்றுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. இதனால நிலை தடுமாறி போறார் அந்த இளைஞன். ஆரம்பத்துல அவங்க கேட்ட பணம் எல்லாம் கொடுக்கிறாரு. ஆனா பிரச்சனை அத்தோட முடிகிற மாதிரி தெரியல. குற்றவாளிகள் மேலும் மேலும் பணத்தை கேட்கிறாங்க. இறுதியில பாதிக்கப்பட்ட இளைஞன் என்ன பண்றாரு? காவல்துறையை நாடுறாரு. சுவிட்சர்லாந்துல இப்படி மிரட்டல் முயற்சிகள் அதிகமாகவே நடக்குதுன்னு போலீசார் கவனிக்கிறாங்க. பெடரல் ஆபீஸ் ஆஃப் போலீஸ் ஊடக செய்தி தொடர்பாளர் பேட்ரிக் ஜீன் என்ன சொல்றாரு?
சமீப காலம் வரைக்கும் நிர்வாண படங்களத்தோட வீடியோக்கள் கொண்டு மிரட்டல் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு பதிவிடுறாரு. ஆன்லைன் பாலியல் மோசடி என்றதே ஒரு துரோகமான மோசடி தானே. இதுல குற்றவாளிகள் என்ன பண்றாங்க, நெருக்கமான புகைப்படங்களோ அல்லது வீடியோக்களையோ பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு மக்களை ஏமாற்றும் வலையில சிக்க வைக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க ஒரு சமூக ஊடக தளத்துல கவர்ச்சிகரமான பயோடேட்டாவில இருந்து ஒரு நண்பர் கோரிக்கை செய்தியை பெற்றுக்கொள்றாங்க. நம்பிக்கை ஒண்ணு உருவாக்கப்படுது. அதுக்கப்புறமாக அதன் தொடர்ச்சியா நட்பு உரையாடல்களும் வசீகரமான மெசேஜஸும் நம்பிக்கையை மேலும் மேலும் உருவாக்குது. பொறியோட வீடியோ ஒரு அழைப்பு வருது. பாதிக்கப்பட்டவங்க வீடியோ அரட்டைக்கு வற்புறுத்தப்படுறாங்க. மோசடி செய்யறவங்க முதல்ல அவங்களுடைய உடலை காட்டுறாங்க. பெரும்பாலும் அந்தரங்க வீடியோ பதிவு செய்யப்படுது. இதைத்தான் வச்சு பிளாக்மெயில் பண்றாங்க. வீடியோ அழைப்பில் இருக்கிறவங்களை ஆசை காட்டி அந்தரங்க அழைப்புக்குள்ள அந்த சிக்கல் குழு வந்து சிக்க வைக்குது. அதுக்கப்புறமா காட்சிகள் அப்படியே பதிவு செய்யறாங்க. அதனோட சேர்த்து அந்த காட்சிகளையே அந்த நபருக்கே அனுப்பிட்டு உன்னுடைய புகைப்படங்களையும் அந்தரங்க வீடியோக்களையும் நான் ஷேர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி பணம் கேட்கிறாங்க. இப்படி ரொம்பவே நூதனமான முறையில உணர்வுகளை பயன்படுத்தி தவறான முறையில மோசடி பண்றாங்க. இதனால காவல்துறை வந்து ஆன்லைன்ல தொடர்புகளை கையாளும் போது ரொம்பவே முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. எப்போதுமே இப்படியான கால்ஸ் வரும்போது சந்தேக கண் கொண்டு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்டை ஏற்றுக்கொள்ளவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஆன்லைன்ல பகிர்றது சம்பந்தமாக ரொம்ப கவனமாக சிந்திச்சு செயற்படுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அறியாமலேயே ரகசியமான முறையில உங்களுடைய காணொளி எடுக்கிறதுக்கோ ஏன் போட்டோ கூட எடுக்கிறதுக்கோ தொழில்நுட்பத்துல வழிமுறை இருக்கு. அதாவது வெப் கேமரா இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு டேப்பை வந்து ஒட்டி விட்டுருங்க. உடனடியா தொடர்பை நிறுத்திக் கொள்ளுங்க. கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவே வேண்டாம், பணம் எதுவும் கொடுக்கவும் வேண்டாம் என்று சொல்லப்படுது. இப்படியான சம்பவத்துல மாட்டிக்கிட்டீங்களா உடனடியா போலீசுக்கு புகார் கொடுங்க. மேலும் சேதத்தை தடுக்கிறதுக்கு அவங்க உதவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரிவிச்சுக் கொள்ளுங்க. இதையும் தாண்டி நீங்க ஏற்கனவே பாலியல் கொடுமைக்கு ஆளாகி இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அமைதியா இருந்து கொள்ளுங்க. பணம் செலுத்தவே வேண்டாம். உடனடியா தொடர்புகளை துண்டிச்சு கொள்ளுங்க. போலீசாருக்கு இது சம்பந்தமா இன்ஃபார்ம் பண்ணிட்டு சம்பவத்தை Facebook இல்லைன்னா யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற பாதிக்கப்பட்ட தளங்கள்ல புகார் அளிச்சுக் கொள்ளுங்க. இதனால உங்கள் மீதான தவறான பகிர்வுகள் வந்து நீக்கப்படலாம் என்ற மிக முக்கியமான செய்தியும் இருக்கு. பாலியல் மோசடி என்றது பலரை பாதிக்கக்கூடிய ஒரு தீவிரமான அச்சுறுத்தல் கொண்ட பிரச்சனை தான். கல்வி அத்தோட விழிப்புணர்வு மூலமா இந்த குற்ற செயல்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆன்லைன்ல எப்பவுமே எச்சரிக்கையா இருந்து கொள்ளுங்க. அதனோட பாதுகாப்பாகவும் இருந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.